உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல தொடர்ந்து கருத்து கணிப்புகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படியே இன்னைக்கு நம்ம பார்க்க போற மாவட்டம் பாத்தீங்கன்னா விழுப்புரம், பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டம். இதுல முதலாவதாக நம்ம பார்க்க போற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டத்துல மொத்தம் ஐந்து பொது தொகுதிகளும் இரண்டு தனி தொகுதிகளும் இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா செஞ்சி தொகுதி. செஞ்சி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த செஞ்சி மஸ்தான் அவர்கள் போட்டியிட்டார். அதே போல அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. இந்த தொகுதியில கடந்த முறை திமுக வெற்றி பெற்றிருக்கு. அதாவது செஞ்சி மஸ்தான் அவர்கள் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போது சூழல்ல தேர்தல் வந்தா செஞ்சி தொகுதி மக்கள் யாருக்கு எவ்வளவு வாக்கு செலுத்துறாங்கன்னு பார்க்கலாம். திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக இருபத்தி எட்டு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி பன்னிரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக மூன்று சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம். அதாவது தற்போது சூழல்ல தேர்தல் வந்தா செஞ்சி மக்கள் வந்து திமுக தான் வெற்றி பெறும்னு அதிகப்படியா நாற்பத்தி மூன்று பர்சன்டேஜ் மக்கள் சொல்லியிருக்காங்க. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக போன்ற கட்சிகளோட சேர்ந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா கண்டிப்பா இந்த தொகுதி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பட் தற்போதுள்ள சூழல்ல இது திமுக பக்கம் தான். அடுத்தபடியா நான் பார்க்க போற தொகுதி மயிலம் தொகுதி. மயிலம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த டாக்டர் மாசிலாமணி அவர்கள் போட்டிட்டு இருக்காரு. அதே போல அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சிவகுமார் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை வந்து அதிமுக கூட்டணியில் அங்கம் பெற்ற பாமக வந்து இங்கு வெற்றி பெற்றிருக்காங்க. பாமகவை சேர்ந்த சிவகுமார் அவர்கள் எண்பத்தோராயிரத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். திமுகவை சேர்ந்த டாக்டர் மாசிலாமணி அவர்கள் எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி பதினாலு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போது சூழல்ல தேர்தல் வந்தா மயிலம் தொகுதி மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஐந்து சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி பன்னிரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம். அதாவது தற்போது சூழல தேர்தல் வந்தா மயிலம் தொகுதி மக்கள் வந்து திமுக பக்கம் தான் நிக்கிறாங்க. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதி அதிமுக ஈஸியா வின் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. பட் தற்போது சூழல்ல தற்போதுள்ள கூட்டணி சூழல்ல பாத்தீங்கன்னா இது திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி திண்டிவனம் தனி தொகுதி. திண்டிவனம் தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சீதாபதி அவர்கள் போட்டியிட்டாங்க. அதே போல அதிமுகவை சேர்ந்த அர்ஜுனன் அவர்கள் போட்டியிட்டார். கடந்த முறை வந்து இங்க அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. அதிமுகவை சேர்ந்த அர்ஜுனன் அவர்கள் எண்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். திமுகவை சேர்ந்த சீதாபதி அவர்கள் எழுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல திண்டிவனம் தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக முப்பத்தி மூன்று சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி பதினான்கு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை ஆறு சதவீதம். அதாவது தற்போது சூழல தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைந்தால் இந்த தொகுதி அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும். அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி வானூர் தனி தொகுதி. வானூர் தனி தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா அதன் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த வன்னியரசு அவர்கள் போட்டியிட்டார். அதே போல அதிமுகவை சேர்ந்த சக்கரபாணி அவர்கள் போட்டியிட்டார். கடந்த முறை வந்து இந்த தொகுதி வந்து அதிமுக வெற்றி பெற்ற தொகுதி. அதிமுகவை சேர்ந்த சக்கரபாணி அவர்கள் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த வன்னியரசு அவர்கள் எழுபதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். தற்போதைய சூழலில் வானூர் தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஏழு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி பதிமூன்று சதவீதம், தமிழக வெற்றி கழகம் நான்கு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நான்கு சதவீதம், மற்றவை இரண்டு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல தேர்தல் வந்தா வானூர் தனி தொகுதி வந்து ரொம்ப இழுபறியான தொகுதியா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைந்தால் இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் தற்போது சூழல்ல இது ஒரு டஃப் தொகுதியா நமக்கு தெரியுது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி விழுப்புரம் தொகுதி. விழுப்புரம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த லட்சுமணன் அவர்கள் போட்டியிட்டார். அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் தற்போதைய எம்பி சி வி சண்முகம் அவர்கள் போட்டியிட்டார். கடந்த முறை சி வி சண்முகம் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி மூன்று வாக்குகள். இவர் வந்து கடந்த முறை தோல்வி தழுவினார். ஆனால் அவரை எதிர்த்து போட்டி லட்சுமணன் திமுகவை சேர்ந்தவர் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒரு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். தற்போதைய சூழல்ல விழுப்புரம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக இருபத்தி ஐந்து சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி பதினாறு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஏழு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மூன்று சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா மீண்டும் திமுக இந்த தொகுதியில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைந்தால் இந்த தொகுதி வந்து அதிமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகளே அதிகமா தெரியுது. பட் தற்போதைய சூழலில் திமுக கான தொகுதியா இருக்கு. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி. விக்கிரவாண்டி தொகுதியில சமீப காலத்துல ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. இடைத்தேர்தல் அன்னியூர் சிவா திமுகவை சேர்ந்தவர் வெற்றி பெற்றார். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த புகழேந்தி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி முப்பது வாக்குகள். அதுக்கு அடுத்தபடியாக அதிமுகவை சேர்ந்த முத்தமிழ் செல்வன் அவர்கள் எண்பத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். விக்கிரவாண்டி தொகுதிக்கு தற்போது தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக இருபத்தி மூன்று சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி இருபது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மூன்று சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதுள்ள சூழல்ல தேர்தல் வந்தா விக்கிரவாண்டி தொகுதியில திமுக வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைந்தால் இந்த தொகுதி அதிமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி திருக்கோவிலூர் தொகுதி. திருக்கோவிலூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கா பொன்முடி அவர்கள் போட்டியிட்ட தொகுதியின் தொகுதி. அதே போல அதிமுகவை சேர்ந்த கலிவர்தன் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை திமுகவின் பொன்முடி அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து கலிவர்தன் அவர்கள் ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூறு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். தற்போதைய சூழலில் தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக இருபத்தி ஏழு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி எட்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஐந்து சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதுள்ள சூழலில் தேர்தல் வந்தா திருக்கோவிலூர் தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாகவும் இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைந்தாலும் இந்த தொகுதி வந்து கண்டிப்பா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்ப நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற மொத்தமா ஏழு தொகுதிகளை பார்த்தாச்சு. தற்போது சூழல தேர்தல் வந்தா இந்த தொகுதியில மொத்தம் இருக்க ஏழு தொகுதியில திமுக ஆறு தொகுதிகளிலும் இழுபறியா ஒரு தொகுதியும் இருக்கும். பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா திமுகவுக்கு ஒரு தொகுதியும் அதிமுகவுக்கு ஐந்து தொகுதியும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதிமுக கூட்டணி நிலைப்பாடை பொறுத்து தான் எல்லாமே வந்து ஃபைனலைஸ் ஆகும். ஸோ வந்து தற்போதைய சூழல்ல விழுப்புரம் மாவட்டம் திமுக ஃபேவரா தான் இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற மாவட்டம் பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டம். பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா மூன்று பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. இதுல நம்ம முதலாவது பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா பெரம்பலூர் தனி தொகுதி. பெரம்பலூர் தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த பிரபாகரன் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அதே போல அதிமுகவை சேர்ந்த தமிழ்செல்வன் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை பிரபாகரன் அவர்கள் வாக்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூறு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதை தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் அவர்கள் தொண்ணூத்தோராயிரத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழலில் பெரம்பலூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி ஐந்து சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழலில் தேர்தல் வந்தா பெரம்பலூர் தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதியில் அதிமுக வின் பண்றதுக்கு வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி குன்னம் தொகுதி. குன்னம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த எஸ் எஸ் சிவசங்கர், அதாவது தற்போதைய போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த ராமச்சந்திரன் அவர்கள் போட்டியிட்டார். கடந்த முறை எஸ் எஸ் சிவசங்கர் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ராமச்சந்திரன் அவர்கள் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழலில் குன்னம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக இருபத்தி ஒன்பது சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி பதினான்கு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழலில் இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா தற்போதைய போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வெற்றி பெற மிகவும் சுலபமான வாய்ப்பா தெரியுது. பட் ஒருவேளை அதிமுக, பாமக, தவெக, தேமுதிக போன்ற கட்சிகள் இணைந்து போட்டியிட்டால் இந்த தொகுதியில வந்து ஒரு டஃப் ஃபைட் அவங்க கொடுக்கலாம். பட் அப்போ வந்து அதிமுக கன்ஃபார்ம் ஜெயிக்கும் நம்மளால சொல்ல முடியாது. பட் ஒரு டஃப் ஃபைட் எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா அதிமுக தற்போது கூட்டணி தொடர்ந்தால் இந்த தொகுதி வந்து திமுக ஈஸியா வின் பண்ணக்கூடிய தொகுதி. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா அரியலூர் தொகுதி. அரியலூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சின்னப்பா அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை தொடர்ந்து அதிமுகவை சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். ராஜேந்திரன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகள். ஆனால் அவர் எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற சின்னப்பா அவர்கள் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கார். தற்போதைய சூழலில் அரியலூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழலில் இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் வந்து அதிமுக தான் வெற்றி பெறும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்க ஈஸியா இந்த தொகுதி வின் பண்ணிடுவாங்க. தற்போதைய சூழல்ல இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தற்போதைய கூட்டணியே போதும் அதிமுக தொகுதியை வெற்றி பெற. பட் ஒருவேளை அவங்க ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதி ரொம்ப ஈஸியா வின் பண்ணிடுவாங்க. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி ஜெயங்கொண்டம் தொகுதி. ஜெயங்கொண்டம் தொகுதி பாத்தீங்கன்னா இது ஒரு வன்னியர் பெல்ட்னே சொல்லலாம். அதாவது மறைந்த வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு அவர்கள் இந்த தொகுதிக்கு உட்பட்டவர் தான். இந்த தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த காசோ கண்ணன் அவர்கள் போட்டியிட்டார். அவர் தான் இங்க வந்து கடந்த முறை வெற்றி பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் தொண்ணூத்தி நாலாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். வெற்றி பெற்ற காசோகா கண்ணன் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தார். இந்த தொகுதியில தற்போதைய சூழல தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், அதிமுக இருபத்தி மூன்று சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தி இரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல ஜெயங்கொண்டம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைந்தால் ஜெயங்கொண்டம் தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா கடந்த முறையே பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஒரு சின்ன மார்ஜினை தான் இங்க வந்து தோல்வி தழுவினார். அதற்கு காரணம் என்ன இருந்துச்சுன்னா காடுவெட்டி குரு அவர்களோட மனைவி வந்து இங்க ஒரு மூன்றாவது அணி, அதாவது ஐஜேகே கூட சேர்ந்து இங்க போட்டிட்டாங்க. அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை பிரிச்சதுனால இங்க கடந்த முறை வந்து வழக்கறிஞர் பாலு அவர்கள் தோல்வி தழுவினார். பட் இந்த முறை அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைந்தால் இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் தற்போதைய சூழல்ல இது திமுக பக்கம் தான் இருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அதிமுக ஒரு கூட்டணி நிலைப்பாடை பொறுத்து. இப்போ நம்ம வந்து அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்துக்கான நான்கு தொகுதிகளுக்கான கருத்து கணிப்பை பார்த்தோம். இதுல மொத்தமா பாத்தீங்கன்னா திமுக மூன்று தொகுதிகளிலும் அதிமுக ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. பட் ஒருவேளை பாமக கூட்டணி அமைந்தால் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்துல அனைத்து தொகுதிகளையும் அதிமுக கைப்பற்றுகிற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதிமுக கூட்டணி நிலைப்பாடை பொறுத்து தான் இந்த அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தை ரிசல்ட்ஸ் வந்து ஃபைனலைஸ் ஆகும். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த மூணு மாவட்டத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இல்லை உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்க தயவு செய்து கமெண்ட் மூலியமா எங்களுக்கு தெரிவிங்க. உங்கள் கேள்விகளுக்கும் கமெண்ட் மூலியமா போடுங்க. அதுக்கான பதில்களை நாங்கள் அடுத்த வீடியோல சொல்றோம்.